All in all sports நேயர்களே அனைவருக்கும் மறுபடியும் வணக்கம். அண்ட் உங்களோட ஒன்றும் இல்லை, அவர் தான் இன்ட்ரோ கொடுக்கணும்னு வந்தாரு, நான் கொஞ்சம் முந்திக்கிட்டேன்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ். அது
ஏன்னா இது வந்து அவருக்கு பிடிச்ச ஏரியா. முக்கியமாக வந்து இந்த ஃபாஸ்ட் ஸ்பின் எல்லாம் தாண்டி IPL கவுண்ட் டவுன்ல விக்கெட் கீப்பர் லிஸ்ட்டு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் டென் வழக்கம் போல. இது நிதிஷ் ப்ரோக்கு பிடிச்ச ஏரியாவா, அதனால தான் சரி அவர் இன்ட்ரோ கொடுக்காம நான் வாலண்டியராக வாங்கி கொடுத்தேன். சரி ஓகே,
இப்போ தேவையில்லாம எதுக்கு இன்னும் உள்ள கொத்து விடுற நீ?
போர் அடிக்குதுல, சும்மா இருக்கீங்களா, இழுத்து விடுவோமே இழுத்து விட்டேன்.
சரி ஓகே. WICKET KEEPERS அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா காலங்காலமா பயங்கரமான விக்கெட் கீப்பர்ஸ்லாம் IPL ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க.
நான் தான் நான் தான்
எஸ், தோனிங்கிற ஒரு பிளேயருக்காகவே
IPL மாறிடுச்சு, தோனி தான் IPL அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
அந்த விக்கெட் கீப்பிங்குமே நிறைய பேர் சூஸ் பண்றதுக்கு காரணம் தலா தோனி தான்.
ஆ சரி,
எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அதுக்காக அவருக்கு நம்பர் ஒன்லாம் கொடுத்துட மாட்டோம். அவரோட ஃபார்மும் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம்.
ம் ஆமாம் ஆமாம்
இந்த பத்து டீம்ஸ்ல யார் யாருக்கு எந்தெந்த பிளேஸ் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
ம் ஆமாம்
இது பொறுப்பு துறப்பு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம். இது எங்களோட ஒப்பீனியன் மட்டும்தான்.
டிஸ்க்ளைமர். ஆமாம்
ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்களோட டாப் யாரு, பாட்டம் யாரு, மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்க பண்ற விஷயத்துல ஏதாச்சும் குற்றம் குறைகள் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நாங்க அதை மாத்தி திருத்திக்கிறோம்.
ஆமாம், தப்பாக இருந்தால் நிதிஷ் ப்ரோ பேரை மட்டும்தான் அடிக்கணும்.
ஆமா, நான் தப்ப ஏத்துக்கிறேன், அது பிரச்சனை இல்லை.
Just for fun. So எதாக இருந்தாலும் ஓகே தான்.
லாஸ்ட் பிளேஸ் வந்து மும்பை இந்தியன்ஸ்.
காரணம்
அவங்களோட primary choice for wicket keepers Ryan Rickelton and Robin Minz.
ஏன்னா ரெண்டு பேருமே வந்து IPL அந்த அளவு அனுபவம் இல்லை. அண்ட் அது மட்டும் அதான் அனுபவம் இல்லைன்னு தானே சொன்னேன், நானும் தப்பாலாம் சொல்லலையே.
ஆடினதே இல்லையா?
ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர்ல யாரு விக்கெட் கீப்பிங்கா இருக்க போறா அதுவே என்ன அவங்களுக்கு தெரியல.
மின்ஸ் தான்.
ரிக்கல்டன் தான்.
ரிக்கல்டன் இப்போ டபுள் செஞ்சுரிலாம் அடிச்சிருந்தாரு, அதற்காக கொண்டு வந்து ஆட வைக்க முடியாது.
ஆமா, அதற்காகலாம் கிடையாது, அவர் காலாகாலமா எஸ்ஏ டி டுவெண்ட்டி.
அப்ப will Jacks எங்க ஆட வைப்ப?
ஆ புரியல, அது அவங்க பார்த்துப்பாங்க.
Will Jacks எங்க ஆட வைப்ப?
ஆனா ரிக்கல் சரி, அப்ப நீங்க வந்து ராபின் மின்ஸ் ஆட வச்சீங்க அப்படின்னா ராபின் மின்ஸ் எங்க மிடில் ஆட வைப்பீங்களா?
ஆமா கண்டிப்பா.
அப்ப will Jacks ஓப்பனிங்க?
ஆமா, ஏங்க நினைச்சு பாருங்க, எங்களுக்கு Rohit Sharma Will Jacks opening, one down Suryakumar Yadav இறக்கி விடுவான், இல்ல திலக் வர்மா வருவாரு, அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் வருவார், அதுக்கப்புறம் ஹார்திக் பாண்டியா அனுப்பிச்சுடுவோம்.
ஓ இப்படி இவ்வளவு பிளானா? சரி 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 ஆ captain Hardik Pandya behave, captain Hardik Pandya.
ஸோ இந்த மாதிரி ராபின் சரி ஓகே. ஆனா இங்க பாரு அருண், இதை சொல்லணும்னு நினைச்சேன்.
என்னது
இந்தியா டெஸ்ட் டீமோட கேப்டன் யாரு?
நம்ம ஹிட்டு, இப்ப பும்ரா Hit, sky எல்லாத்தையும்.
இல்ல இப்போ யாரு ஓடிஐ டீமுக்கு கேப்டனா இருக்கிறது? T twenty team captain, அவங்க மூணு பேருக்கு கேப்டனு.
ஓ ஹர்திக்
அவ்வளவுதான், தலைவர் நீங்க கெத்துதான்.
தலைவர் திமிங்கெல்லாம் தாண்டிங்கோ. சரி ஓகே, அது ஒரு சைடு இருந்தாலும் எனக்கு எதுக்குனால அப்படின்னு சொன்னா ரிக்கல்டன் வந்து இப்போ ஃபார்ம்ல இருக்கிறாரு.
சரி,
அது மட்டும் இல்லாம ஆ சரி ஓகே விடுங்க, சரி ஓகே விடுங்க விடுங்க, சரி ஓகே.
இது தனியா நாம பேசுவோம் யார் ஓப்பனருங்கிறது. ஓ ஒழுங்கா நீ இந்த வீடியோக்குள்ள வா.
எனக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் காம்பினேஷன் நல்லா தான் தோணுச்சு. ஸோ அதனால அப்படி போறேன், அவ்வளோ.
தனியா இப்போ will ஜாக்ஸா ரியான் ரிக்கல்டனா நாளைக்கு வீடியோ பண்றோம், ஓகேவா?
சரி ஓகே விடுங்க, பஞ்சாயத்தை போடும்.
அது ஒன்பதாவது இடம் வந்து பஞ்சாப் கிங்ஸ்.
ஆமா, ஏன்னா அவங்க வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு விக்கெட் கீப்பிங் இல்லை அவங்களுக்கு.
பிரப்சிம்ரன் சிங், ஜாஷ் இங்கிலீஷ் தான் அவங்களோட primary choice for wicket keeping.
ஆமா
ஆனா முன்னாடியே சொன்ன மாதிரி, அதாவது மும்பை இந்தியன்ஸ் கிட்ட இங்க வேறுபடுறது என்ன அப்படின்னா ராபின் மின்ஸ், பிரப்சிம்ரன் சிங்.
ம்
பிரப்சிம்ரன் சிங்கோட எக்ஸ்பீரியன்ஸ் இன் IPL அப்படிங்கிறது சூப்பரா இருந்திருக்கு. தலைவன் கலக்கியிருக்காரு செஞ்சுரிலாம் அடிச்சு. ஸோ அதனால கொஞ்சம் ஒரு எட்ஜ் இருக்குங்கிறதுனால நைன்த் பிளேஸ்.
முக்கியமா ஜாஸ் இங்கிலீஷ் நிறைய பேருக்கு தெரியல, ஆனா அவருமே ஒரு அட்டாக்கிங் பிளேயர், அது யாருக்குமே தெரியல.
ஆமா, அண்ட் விக்கெட் கீப்பிங் ஸ்கில் இங்க வந்து நம்ம பேட்டிங்கை விட விக்கெட் கீப்பிங் ஸ்கில்லை பத்தி பேசணும் அப்படிங்கும்போது எனக்கு பிரப்சிம்ரன் சிங் அண்ட் ஜாஷ் இங்கிலீஷ் பெட்டரா தோணாங்க.
ஆ பெட்டர் international player.
Ryan அண்ட் மின்ஸை கம்பேர் பண்ணும்போது.
அவரு. ஸோ அதனால வந்து ஒன்பதாவது இடம் பிபிகேஎஸ்க்கு.
அண்ட் then Gujarat டைட்டன்ஸுக்கு நாங்க எயித்து பிளேஸ் கொடுத்துருக்கோம்.
நியாயமான பிளேஸ் தான். ஏன்னா வந்து அவங்களுக்கு பெருசா அப்படின்றது அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஜாஸ் பட்லர் அங்கே தான் ரசா இருக்காரு.
ஜாஸ் ஓகே ஃபைன். பட் ஆனால் ஜாஸ் பட்லரை தாண்டி வேற யார் இருக்கா?
குமார் குஷாகரா, அனுஜ் ராவத்.
ஆ ஓகே, அதுதான் காரணம். இதுதான் ரெண்டாவது பெரிய காரணம். ஏன்னா ஜாஸ் பட்லரை மட்டும் ஏன் ஆடி இருக்காருங்க.
அனுஜ் ராவத்லாம் ஆர்சிபி செம்மையா ஆடி இருக்காரு தெரியுமா?
ஆனா இப் எங்கிட்டு பட் ஆனா இப்போ ஜாஸ் பட்லர் அதுக்கு நீங்க ஃபீல்டிங் பண்ண வைப்பீங்களா?
நான் அப்படிலாம் சொல் நான் சொல்லலை. இப்ப நீ எதுக்கு என்ன கோத்து விடுற?
இல்ல இல்ல நான் சொல்றேன் நான் சொல்றேன் ப்ரோ. ஸோ அப்படி இருக்க போகும்போது ஜாஸ் பட்லர் மட்டும் தானே உங்களுக்கு மெயின் ப்ரிஃபரன்ஸா இருக்கிறாங்க.
ஜோஸ் பட்லர் தான் primary choice.
Ah
And Jos Buttler இந்த இடம் அவங்களுக்கு கொடுக்க காரணம் வந்து மற்ற டீம்ஸ்ல கொஞ்சம் பேக்கப்பும் பெட்டரா இருக்காங்க அப்படிங்கிறதுனால தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏழாவது இடம் தலஃபார் ரீசன் சிஎஸ்கே கிடையாது, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஏன்னா ம்
ஸோ அந்த டீம்ல குர்பாஸ்.
ஏன்னா டீகாக்கு வேற யாரு? குர்பாஸ்.
ஸோ ரெண்டு தரமான பிளேயர். நீங்க இப்போ
ஃபாரின் ஓவர்சீஸ் அடிச்சாடக்கூடிய பிளேயர்.
ரெண்டு பேருமே ஓப்பனர்ஸ். டிகாக்கோட விக்கெட் கீப்பிங்கை பத்தி பேசுறதுக்கெல்லாம் நான் எனக்கு அந்த அளவுக்கு தகுதி கிடையாது. அந்த மனுஷன் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு.
ம் பயங்கரமா பண்ணுவாரு.
அண்ட் அவர் இல்லாம குர்பாஸை பொறுத்த வரைக்கும் அவர் இப்போ சென்சேஷனல். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவருக்கு பேக்கப்பா இருக்கிற அந்த மாதிரியான ஒரு பிளேயரை பேக்கப் வச்சிருக்காங்க அப்படின்னா விக்கெட் கீப்பிங் கம் பேட்ஸ்மேனுக்கு.
எஸ். ஆனா பேக்கப் வச்சிருக்காங்க, அதான் மன உளைச்சலா இருக்கு.
ஸோ இல்ல லாஸ்ட் சீசன் அப்படிதானே இருந்தாரு. ஆக்சுவலி நல்லா தான் ஆடிட்டு இருந்தாரு.
வேற வழி இல்லை.
அம்மாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போனாரு. பில்சால்ட் இடத்த பிடிச்சிட்டாரு. அதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு?
சரி ஃபைன். பட் இருந்தாலும் குவாலிஃபை வந்து ஆடினார்ல.
சரி ஓகே, ஆடினார்ல, செம்மையான பிளேயர் தாங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஆமா எனக்கு பிடிக்கும்பா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அந்த ஏஜ் ஃப்ராட் மட்டும் பண்ணாமல் இருக்கும். ஓகே, இது இல்லாம ஆறாவது இடம் வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு.
ஓகே, ஆறு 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 நல்லா இருக்குது. ஸோ ஆர்சிபிக்கு எதுக்கு?
ஆர்சிபி இருக்கிற பிளேயர்ஸ் சொல்லிடுறேன். பில்சால்ட் வந்து அங்கதான் இருக்காரு. இது இல்லாம ஜிதேஷ் சர்மா அவங்களோட wicket keeping option. But Jitesh சர்மாவை நான் அவ்வளோவா ரேட் பண்ண மாட்டேன். நல்ல பிளேயர் தான் இல்லைன்னு சொல்ல, பட் ipl எக்ஸ்ப்ளோசிவா ஆடக்கூடிய பிளேயரும் கிடையாது.
ம் லைக் துருவ் ஜூரேல் மாதிரி கிடையாது.
அவரோட விக்கெட் கீப்பிங்கும் அவ்வளோ பெரிய ஆ in both batting and wicket keeping ரெண்டுத்துலயுமே நான் சொல்றேன்.
comparison சின்ன கம்பேரிசன் தான்.
துருவ் ஜுரேல் அளவுக்கு அவர் கிடையாதுங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன்.
ம் நியாயம் தான், நியாயம் தான், நியாயம் தான்.
பில்சால்ட் ஓகே, பக்காவான சாய்ஸ் தான்.
ம்
பட் ப்ராப்பர் கீப்பரான்னு கேட்டீங்கன்னா அதுலயுமே எனக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கு.
கிடையாது. ஏன்னா அப்பயுமே வந்து வேற ஒரு ஆள் தான் கீப்பிங் பண்ணிட்டு இருந்தாங்க அங்க.
எனக்கு சம்டைம்ஸ் பட்லர் இதான் வச்சுக்கோ க்ளோஸ்ன்னு சொல்லி கொடுப்பாரு, அவ்வளவுதான் தோணும்.
ஆமா
எனக்கு தெரிஞ்சு பில்சால்ட் வந்து ப்ராப்பரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அதனால இந்த டீமுக்கு நாங்க சிக்ஸ்த் பிளேஸ் கொடுக்குறோம்.
ஓகே, டாப் ஃபைவ்.
ஐந்தாவது இடம் வந்து நான் இந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் சண்டை போட்டு தான் வாங்கினேன். பட் இதுக்கு அஞ்சாவது இடம் தான் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா நிறைய பேருக்கு வந்து இதுல ஒரு கேள்விக்குறி வரலாம்.
ம் சரி சொல்லுங்க.
Rajasthan Royals, Sanju Samson and Dhruv Jurel.
ஆ S, என்ன நியாயம் தானே? எதுக்கு? ஏன்னா வந்து இருந்துட்டு போகுது ப்ரோ.
ஐயோ சஞ்சு சாம்சன் அவரோட கேட்ச் எல்லாம் பார்த்திருக்கேன், பறந்து பறந்து.
நியாயமா பார்த்தா தரமா இருக்கும், தரமா இருக்கும்.
ஜூ ஜூரலும் அதே மாதிரி தான், செம்ம விக்கெட் கீப்பர். ரெண்டு பேருமே இப்ப இந்தியன் டீம்ல இருக்காங்க.
ரித்திமன் சகா தெரியுமா? சகா அதான் வர்கீஸ் அப்படின்ற மாதிரி.
இது இல்லாம குணால் ராத்தோர்னு ஒரு பிளேயர் இருக்காரு அருண் பேக்கப்க்கு.
ஓகே, ஸோ இது எதுக்கு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இன்டர்நேஷனல் இப்போ கரண்டா ஆடிட்டு இருக்கிறாங்க. துருவ் ஜுரேலுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா சஞ்சு சேட்டனுக்கு இப்போ வரையும் ஓகே போயிட்டு இருக்காரு.
இல்ல இவங்களுக்கு ஏன் அஞ்சுனா இவங்களோட பெட்டரா டாப் ஃபோர்ல இருக்காங்க, அதனாலதான்.
மழுப்புறாராமா, குறைய சொல்ல விடாம. சரி ஓகே.
சரி ஓகே. ஃபோர்த் பிளேஸ் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்.
ஆ என்னடா தலை ஃபார் ரீசன் ஏழா நாலாயிரத்துக்கு போட்டுருக்கிறீங்க கேட்பாங்கல்ல.
தோனி தலைப்பு. ஆமா ஆமா இப்போ வந்து தோனி பீக்ல இருந்தாரு அப்படின்னா தோனியா தூக்கி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வை அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்போம்.
நியாயம்தான்.
பட் இப்போ அந்த பீக்ல இருக்கிற தோனி கிடையாது. அவர் இம்பாக்ட் பிளேயரா ஆட போறாரா இல்ல ஃபுல் மேட்ச் ஆட போறா, அதான் ஃபுல் மேட்ச் ஆட போறாரா, கொஞ்சம் டீசெண்டா பேச திட்டுவாங்க நம்ம அப்படி எங்க.
ஆட போறாரா? ம் சரி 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 விடுங்க விடுங்க.
ஸோ அதனால அந்த ஒரு கேள்விக்குறி எங்களுக்கு இருக்கு. தோனி அப்படிங்கிறவர் வந்து ஃபுல் மேட்ச் ஆடுவாரா, விக்கெட் கீப்பரா கண்டினியூ பண்ணுவார்?
ம் ஆனா அவர் மட்டுமாவா?
அவர் செம்ம ஃபிட்ல இருக்காரு. இல்ல சொல்லிடுறேன், அவர் தான் பிரைமரி சாய்ஸ் அப்படிங்கிறதுனால.
ஆ ஆ சரி சரி.
அவர் இல்லாம அவருக்கு பேக்கப் வந்து வன்ஷ் பேடி.
ம் சரி. ம்
வன்ஷ் பேடி ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், ஒரு பேக்கப்.
இன்னொருத்தர் இருக்காரு ஓப்பனரு.
டிவான் கான்வே வந்து ஒரு பேக்கப்.
ஆ தேவன் இருக்காரு, அப்புறம் என்ன கவலை?
பட் டிவான் கான் டிவான் கான்வே ருத்துராஜ் கெய்க்வாடும் கீப்பிங் பண்றதா சொல்றாங்க, ஒரு பார்ட் டைம் கீப்பர் தான்.
ஆமா விஜய் சார் பண்ணிட்டு இருந்தாரு.
கான்வே இப்போ நியூசிலாந்து டீமுக்கு கீப்பிங் பண்ணிட்டு இருக்காரான்னு கேட்டீங்கன்னா இல்ல.
கிடையாது.
ஸோ அது வந்து நான் ஒரு பெரிய ரீசனா அங்கே எடுத்து வைக்கிறேன். ஸோ தோன் அதான் தோனிக்காக மட்டும்தான் இந்த டீமுக்கு நான் இந்த பிளேஸ் கொடுத்துருக்கேன்.
அதான் லத்தம் இருக்காருல்ல, அப்புறம் எதுக்கு?
மற்றபடி டிவான் கான்வே ஒரு ப்ராப்பர் கீப்பர் தான், நான் இல்லைன்னா சொல்ல.
ம்
பட் அவர் இப்போ பெருசா கீப்பிங் பண்றது கிடையாதுங்கிறதும் ஒரு ரீசனா நான் வைக்கிறேன்.
நியாயமா தான் கருத்து. சரி மூணு.
மூணாவது இடம் டெல்லி கேபிட்டல்ஸ்.
ஏன்னா அங்கனக்குள்ள ஒரு தரமான ஒரு பேக்கேஜ் இருக்குதுங்க. முக்கியமா வந்து அந்த இடத்துல கே எல் ராகுல் இருக்கிறாரு.
எஸ்,
கரண்டா ஒட்டுமொத்தமா வந்து என்னதான் ஆயிரத்தி எட்டு ட்ரோல்கள் இருந்தாலும் ஒயிட் பால்ல நல்ல cricket நல்ல பிளேயர் தான்.
உண்மையை சொல்ல டீம்ல இடம் வேணும்னு சொல்லிட்டு தானே கீப்பரா மாறினீங்க, அப்புறம் எதுக்கு இவ்வளவு நேரம் முக்கி முக்கி பேசுறீங்கன்னு தெரியல எனக்கு.
நியாயமா சார் எல்லா இடத்துலயும் நாங்க ஆடுறோம் சார், ஆட வச்சிட்டீங்க சார், அவ்வளவுதான் சார்.
சரி ஓகே. இது இல்லாம டோனவன் ஃபெரேரா இருக்காரு, ஆட வைக்க மாட்டாங்க, பேக்கப் தான்.
ஆமா அது ம்
Abhishek Porel and Tristan Stubbs ரெண்டு பேருமே வந்து wicket keepers.
எஸ் ரெண்டு பேருமே
And Tristan Stubbs அதான் மாறிட்டாரு, அவர் வந்து ஆல்ரவுண்டர், விக்கெட் கீப்பிங் பண்றதுல. அபிஷேக் பொரல் தான் அவங்களோட primary choice. So Abhishek Porel, K L ராகுல், ஸோ கண்டிப்பா நல்ல ஒரு யூனிட் வச்சிருக்காங்க. கே எல் ராகுலோட விக்கெட் கீப்பிங் ஸ்கில் மேல உங்களுக்கு கேள்விக்குறி இருந்தாலும் மனுஷன் சமாளிச்சிருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
காம்போ இருக்குதுங்க,
அண்ட் அபிஷேக் பொரல் வந்து தரமான ஒரு விக்கெட் கீப்பர், நான் அவரோட ஸ்கில் பார்த்திருக்கேன்.
சமாளிச்சிருவாராமா. ஓடிஐ உலகக்கோப்பையில் ஆடினதை பார்க்கல போல ஃபைனலை தவிர.
பேட்டிங் நான் பேசவே இல்லையே.
நான் விக்கெட் கீப்பிங் சொல்றேன், நான் ஒட்டுமொத்தமா சொல்றேன், விக்கெட் கீப்பிங் தரமா தான் பண்ணார். ராகுல் டிராவிட் ரெக்கார்டே முறியடிச்சிருக்காங்க.
கே எல் ராகுல் ஃபைனல் ஞாபகம் இருக்குது.
நான் அதைத்தானே சொன்னேன் ஃபைனலை தவிர என்ன, நான் சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன்
சரி ஓகே, ஞாபகம் வச்சுக்கிட்டா சரிதான். Second place goes to Sunrisers Hyderabad.
காரணம் ஏன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு விட்டாங்க அங்கே.
Ishan Kishan, Heinrich Klaasen. எனக்கு இஷான் கிஷன் பேட்டிங்கோட கீப்பிங் ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி துரு துரு துருன்னு டீமை வந்து ரொம்ப வைபாவே வச்சுப்பாரு, எனக்கு அதை பிடிக்கும்.
ஆமா
அண்ட் அவரோட கேச்சஸும் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்தேன்.
ஜார்க்கண்ட்ல இருந்து வந்தாலே அப்படிதான் சார், சும்மா இருங்க சார்.
ஆஹ் இதை சொல்ல வந்தேன், நீ முன்னாடி எடுத்துட்ட.
நல்ல வேலை புந்திக்கிட்டேன். சரி ஓகே, சொல்லவே வேணாம்.
ஓகே. அண்ட் கிளாசன் இப்போ அவர் தான் primary wicket keeper for South Africa.
ஆமா
நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸோட இடம் போச்சு, அது காரணம் இந்த மனுஷன் தான் கிளாசன்.
ம்
அண்ட் இவரோட கீப்பிங் மட்டும் கிடையாது, ரெண்டு பேரோட பேட்டிங்கும் அதிரி புதிரியா இருக்குங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா செகண்ட் பிளேஸ்.
ஒன்லி அடி வெட்டு அந்த மாதிரி தான் இருக்கும், பேச்சே கிடையாது.
அப்போ நினைச்சு பாருங்க, இவங்களுக்கு நாங்க செகண்ட் பிளேஸ் கொடுத்துருக்கோம்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எப்படிப்பட்ட ரெண்டு பேர் இருக்கணும்னு சொல்லிட்டு.
அதாவது எல்லாரும் அந்த லெஃப்ட் ஆர்ம் லெஃப்ட் ஹேண்டட் ட்ரியோன்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லா இருக்கும் பாக்குறது.
இந்த லெஃப்ட் ஹேண்டட் டியோ ஸோ செம்மையா இருக்கும்னு தோணுது எனக்கு. First place goes to Lucknow Super Giants. நீங்க எந்த கவுண்ட் டவுன் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு கடைசி பிளேஸ் தான் இருக்கும்.
ஆமா,
ஆனா இந்த கவுண்ட் டவுன்ல இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்.
மிடில் ஆர்டருக்கு சேர்த்து கொடுத்துருவோமா?
மிடில் ஆர்டர் ஓகே கொடுத்துடலாம். ஃபினிஷர்ஸ் வந்து இவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
பட் எனக்கு வந்து இந்த டீமுக்கு ஏன் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா, இங்க இருக்கிற ரெண்டு விக்கெட் கீப்பர், ஒன்னு ரிஷப் பண்ட், இன்னொன்னு வந்து நிக்கோலஸ் புரன்.
நிக்கோலஸ் பூரானு.
ரெண்டு பேருமே இந்தியன் டீம், இவர் இந்திய ரெண்டு பேருமே அவங்களோட இன்டர்நேஷனல் டீமோட பிரைமரி WICKET KEEPERS. அண்ட் அவங்களோட விக்கெட் கீப்பிங் ஸ்கில் அப்படிங்கிறது வேற லெவல் தான்.
ஆமா,
நிக்கோலஸ் புரன் அடிக்கிறாரு, பண்ட் அடிக்கிறாருன்னு தான் பார்த்திருப்பீங்க.
தாறுமாறா இருக்கும். ம்
ரெண்டு பேரோட wicket keeping behind the stump வேற லெவல்ல இருந்திருக்கு. ஸோ அதனால இந்த டீமுக்கு கண்ணை மூடி நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துடலாம்.
தாராளமா கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே அப்படி ஒரு தரமான ஒரு பிளேயர்கள்.
அண்ட் இப்போ இப்போ கரண்ட்ல ஆடிட்டு இருக்க விக்கெட் கீப்பர் கம் பேட்ஸ்மேனை கொண்டு வந்து இவங்க முன்னாடி நிறுத்துனீங்கன்னா நான் இவங்க ரெண்டு பேரும் தான் சூஸ் பண்ணுவேங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
நியாயம்தான்.
இவங்களையும் தாண்டி நான் இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுப்போம். நீங்க அடம் பிடிச்சீங்கன்னா அது உங்களோட விருப்பம், கொடுத்துட்டு போங்க. கண்டிப்பா நிறைய பேர் தோனி ஃபேனா இருப்பீங்க, தோனிக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுப்பீங்க.
ம்
நான் கண்டிப்பா தோனியை வந்து குறைச்சு குறைச்சி மதிப்பிடலை. நாங்க திரும்பவும் டிஸ்க்ளைமரை போட்டுக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம்.
ஆமா ஆமா, ஆரம்பத்துலயும் போட்டாச்சு, எண்ட்லயும் போட்டாச்சு. கீழே கமெண்ட்ல எங்களை போட்டு செஞ்சு விட்றாதீங்க.
ஆமா.